Hi friends, welcome to Bcort Nattu maruthuvam. ஒரு சில நாட்கள் கழிச்சு இப்போ நம்ம சேனலில் இந்த வீடியோ வந்திருக்கு. அது இல்லாமல் ஃபஸ்ட் டைமாக நான் அப்பியர் ஆகிறேன் சேனலில். இது வரைக்கும் என்னோட வாய்ஸ் மட்டும் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் அப்பியர் ஆயிருக்கேன். இது எதுக்காண்டி அப்படின்னா, இப்போ நம்ம ஹெர்பல் சப்ளிமெண்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ் போயிட்டு இருக்கு, ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ் போயிட்டு இருக்கு, ஒரு 7 இயர்ஸாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த ப்ராடக்ட்ஸோட சேர்த்து நம்ம ஹெர்பல் காஸ்மெட்டிக்ஸ் அப்படின்னு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். நம்மளோட ப்ராடக்டோட சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ எதுக்காண்டி இந்த வீடியோ அப்படின்னா, அந்த நம்ம ப்ராடக்ட்டுக்கு ஒரு பிராண்டிங் நேம் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் தான் நேம் வச்சிருந்தோம். இப்போ நம்ம ப்ராடக்ட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு நேம் வச்சிருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Sri Mayura herbal supplements and herbal cosmetics அப்படிங்கிற நேம். ஸோ இனிமேல் நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்த நேம்ல தான் வரும். அதை அப்டேட் பண்ணுறதுக்கான தான் இந்த வீடியோ. இது நம்ம கிட்ட இப்போ ஆல்ரெடி டச்சில் இருக்க எக்ஸிஸ்டிங் கஸ்டமருக்கு தெரியும், டச்சில் இல்லாத கஸ்டமர்ஸுக்கு தெரியாது. அது இல்லாமல் புதுசாக வர கஸ்டமர்ஸ், சேனல் பார்க்குற கஸ்டமர்ஸுக்கும் தெரியாது. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த நேமை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம இப்போ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு லேட் அப்டேட் பண்ணுறேன். புது ப்ராடக்ட்ஸ் என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, மென்ஸுக்கு தேவையான அந்த எரெக்ஷன் ப்ராப்ளம்க்கு உள்ள ப்ராடக்ட்டு, அந்த ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷனுக்குள்ள ப்ராடக்ட்டு, அது போக செமன் கவுண்ட்ல ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு ப்ராடக்ட் இருக்குது. அதே மாதிரி இன்ஃபர்டிலிட்டி பேஷண்ட்ஸ்க்கும் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அது போயிட்டு இருக்கு, அது ரிசல்ட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த ப்ராடக்ட்ஸே இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக நம்ம ட்ரை பண்ணி இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி இப்போ ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயே இன்னும் நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் ஒரு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இனிமேல் ரெகுலராக நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். சேனல் பார்த்துருக்கவங்க ரொம்ப thanks. Okay, thank you.